உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும், பூரணமாய் விளங்கும், பூரணமாய் விளங்கும். பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வேதத்தில் உள்ள ஒரு வார்த்தையை கொடுத்து அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நிறைவான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்து வருகிறார். பிரியமானவர்களே, இந்த தொலைக்காட்சி ஊழியத்திற்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபியுங்க. இன்னும் அநேகருக்கு பிரயோஜனமாக இந்த ஊழியத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். இந்த நாளிலேயும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, பூரணமாய் விளங்கும் என்று சொல்லுகிற ஆண்டவர் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் எதுவுமே பூரணம் இல்லை. பூரணங்கிறது முழுமை, முற்று பெறுகிறது, ஒரு நிறைவு தான் பூரணம் என்று சொல்வோம். விளங்குகிறது எப்படி விளங்குமாம்? பூரணமாய் விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு பூரணம் இல்லாமல் இருக்கிறதா உங்களுடைய வாழ்க்கை? உங்களுடைய சரீர ஆரோக்கியம் பூரணம் இல்லாமல் பாதி வியாதியில் இருக்கிறீங்களா? உங்களுடைய சமாதானம் பூரணம் இல்லாதபடி பாதி துக்கத்தோடு கூட இருக்கிறீங்களா? நிம்மதியை இழந்து இருக்கிறீங்களா? உங்களுடைய தொழில் வருமானம் பூரணம் இல்லாதபடி ஏதோ அறக்குறையோடு அல்லது நஷ்டத்தில் இருக்கிறீங்களா? என் ஆண்டவர் சொல்லுகிறார், பூரணமாய் விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய ஆண்டவர் எதை செஞ்சாலும் அரைக்குறையாய் செய்கிற தேவன் அல்ல, பூரணமாய் விளங்கும்படி செய்கிறவர். பாருங்க, பவுலிட்ட கர்த்தர் சொல்லும்போது இவ்வாறாக சொல்கிறார், பூரணமாய் விளங்கும். எப்போ பூரணமாய் விளங்கும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அந்த வசனம் சொல்கிறது, அழகாக சொல்லப்படுகிறது பாருங்க.
பலவீனத்தில், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று நம்முடைய ஆண்டவர் அப்போஸ்தலனாகிய பவுலை பார்த்து சொல்கிறார். பலவீனத்தோடு இருக்கிற பவுல் அப்போஸ்தலனை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், உன் பலவீனத்தில், உனக்கு இருக்கிற பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்கிறார். பலவீன இருக்கிற இடத்துல ஒரு பலன் வறுமையானால், அந்த பலன் பூரணமாய் இருக்குமேயானால் பலவீனம் நம்மளை ஒன்றும் செய்யாது. பலவீனம் இருக்குதோ போகுதோ அது அடுத்த காரியம். அந்த பலவீனம் நம்மளை மேற்கொள்ளாது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த நாளிலே கூட ஏதோ ஒரு பலவீனத்தில் இருக்கிறீங்களா? நீங்க ஏதோ ஒரு பலவீனம் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து கொண்டே இருக்கிறதா? எத்தனையோ முறை ஜெபித்தும் அந்த பலவீனம் மாறாமல் இருக்கிறதா? பவுல் சொல்லுகிறார், இந்த பலவீனம் என்னை விட்டு நீங்கும்படி நான் கர்த்தரிடத்தில் 3 முறை விண்ணப்பம் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி 8ஆம் வசனத்துல சொல்லப்படுகிறது. இப்படி நீங்களும் கூட ஜெபித்து ஜெபித்து பார்த்து உடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு பலவீனம் தொடர்ந்து கொண்டிருக்கிறதா? சரீரத்தில் இருக்கலாம், அல்லது பொருளாதாரத்தில் இருக்கலாம், அல்லது குடும்ப காரியத்தில் இருக்கலாம், அல்லது சமாதான காரியத்தில் இருக்கலாம், நிம்மதி காரியத்தில் இருக்கலாம். எதுல நீங்க பலவீனத்தோடு கூட இருக்கிறீங்களோ அந்த பலவீனத்தின் மத்தியில என் ஆண்டவர் சொல்கிறார், அவருடைய பலன் பூர்ணமாய் விளங்குமா? ஒரு பூரணம் ஒன்று இருக்கும் பொழுது குறை ஒன்று இருக்குமேயானால் இந்த பூரணம் அதை மேற்கொள்ளும். எனக்கு அருமையான தேவஜனமே, உடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவீனத்துக்கு மத்தியிலையும் ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிற பிள்ளையாக, கர்த்தரை தேடுகிற மகனாக மகளாக நீங்கள் இருப்பீர்களேயானால் அந்த பலவீனம் போகுதோ போகலையோ, இருக்குதோ இருக்கலையோ தெரியாது, அதை விட கர்த்தருடைய பலன் உங்களுக்கு பூரணமாய் விளங்கும். அது மெஜாரிட்டி இருக்கும்போது இது மைனாரிட்டி ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படிதானே உலகத்தில் அப்படிதானே பார்க்குறோம். மெஜாரிட்டின்னு ஒன்று வரும்பொழுது மைனாரிட்டி வந்து அவங்க ஒன்றும் செய்ய முடியாது. அப்படித்தான் கர்த்தர் சொல்றார், அந்த பலவீனத்துக்கு மத்தியில, உன் பலவீனத்தின் மத்தியில என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லும் பொழுது இந்த பலவீனம் உங்களை என்னை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. கர்த்தருடைய நாமத்தினால சொல்லுகிறேன், நீங்க கர்த்தரை சார்ந்திருக்கிற பிள்ளையாக, பலவீனத்துக்கு மத்தியிலையும் பலனற்ற சூழ்நிலையிலையும் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிற பிள்ளையாக, கர்த்தருடைய காரியத்தை செய்கிற மகனாக மகளாக நீங்க இருப்பீங்கன்னா, ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிற பிள்ளையாக, மற்றவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிற மகனாக மகளாக இந்த பவுலை போல நீங்களும் இருப்பீர்களானால் உங்களுக்கு என்ன பலவீனம் இருந்தாலும் சரி, அந்த பலவீனத்துக்கு மத்தியில கர்த்தருடைய பலன் பூரணமாய் விளங்கும். கர்த்தருடைய பலன் மனுஷனுடைய பலன் இல்லை. ஆன்னு சொல்ல, என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லுகிறார். நம்ம ஆண்டவருக்கு பலம் எவ்வளவு இருக்குன்னு நமக்கு தெரியும். வார்த்தையினால சிருஷ்டித்தவர்.
வார்த்தையினால் அந்த உலகத்தை உண்டாக்கினவர், இந்த சூரியனை படைத்தவர், இந்த சந்திரனை படைத்தவர். இதெல்லாம் அவருடைய பலத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள். இன்னைக்கு வர சூரியன் ஒளி கொடுத்து கொண்டிருக்கிறது, கொஞ்சம் கூட குறையலை. பாருங்க, மனுஷன் கண்டுபிடிக்கிறது, மனுஷன் செய்கிறதெல்லாம் ஒரு சேட்டன் பீரியடில் அது செயலிழந்து போகிறது. ஆனால் கர்த்தர் படைத்தவைகள் ஒன்றும் சோட போகல. எல்லாம் இன்னைக்கு வர என்னைக்கு படைத்தாரோ, எத்தனை ஆண்டுகள் ஆகிறது, அது அப்படியே இருக்குது. இதெல்லாம் எக்ஸாம்பிள் எதுக்குன்னா, இதெல்லாம் எதை காட்டுகிறது? கர்த்தருடைய பலனை காட்டுகிறது. அவருடைய பலன், அவருடைய பலன் தான் அது. அப்படிப்பட்ட ஆண்டவர் சொல்கிறார், என் பலன் உனக்கு பூரணமாய் விளங்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். உங்க பலவீனத்தில் கவலைப்படாதங்க. கர்த்தர் கிருபை உங்களுக்கு தருவார். அவருடைய கிருபை உங்களை தாங்கும். பலவீனத்துக்கு மத்தியில் சோர்ந்து போய் இருக்கிற தேவ பிள்ளையை நான் ஊழியம் செய்தேன், ஆண்டவருக்காக நிறைய காரியம், ஏன் எனக்கு இந்த வியாதி, ஏன் எனக்கு இந்த பலவீனம் என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு அதை விட்டுக்கிட்டு இந்த கர்த்தர் பவுலை தேற்றினது போல உங்களையும் தேற்றுகிறார். உன் பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்ற வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை பூரணமாக பலத்துடன் காத்துக் கொள்வார். அப்படிப்பட்ட கிருபையை இந்த நாளில கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, உன் பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்ற வார்த்தை கொண்டு தேற்றி இருக்கிறீங்கப்பா. அநேக பிள்ளைகள் பலவீனத்தோடு கூட இருக்கிறாங்க, பல குறைவுகளோடு கூட இருக்கிறாங்க. ஆண்டவரே, நானும் பல முறை ஜெபித்து பார்த்துட்டேனே, இந்த பலவீனம் என்னை விட்டு மாறவில்லையேன்னு சொல்லி அங்கலாய்க்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளை இன்னைக்கு நீங்க பலப்படுத்துகிறதற்காக, உம்முடைய பலன் பூரணமாய் பிள்ளையுடைய வாழ்க்கையில விளங்க பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். என்ன பலவீனம் இருந்தாலும் சரி, உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கும் பொழுது அந்த பலவீனம் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது ஆண்டவரே, எங்களை ஒன்றும் சேதப்படுத்த முடியாதப்பா. அப்படிப்பட்ட உம்முடைய பலனை இன்னைக்கு பூரணமாய் பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். வியாதிக்கு மத்தியில் உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கட்டும். கடன் பாரத்துக்கு மத்தியில் உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கட்டும். நெருக்கத்துக்கு மத்தியில் உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கட்டும் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய தேவைகளுக்கு மத்தியில உம்முடைய பலன் பிள்ளைகளுக்கு பூரணமாய் விளங்கட்டும் ஆண்டவரே. நீங்க செய்ய போறதற்காக நன்றி அப்பா. உம்முடைய நாமத்தினாலே எல்லா பிள்ளைகளையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவர். உம்முடைய கிருபை பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பலத்தினால் பிள்ளைகளை பூரணப்படுத்துங்க. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்களுடைய பலவீனத்தை குறித்து நீங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காதங்க, பலவீனத்தையே சொல்லிக்கிட்டு இருக்காதங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லியிருக்கார், உங்க பலவீனத்துல அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.